Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சீமான் ஈரோடு கிழக்கு தொகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறாரு. அங்கே கனிமொழியும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இப்போ தமிழ் தமிழர் என்று கூறிக்கொண்டு தமிழர்களை கொச்சைப்படுத்துவதும் பெரியாரை இழிவுபடுத்துவதும் இப்படி ஒரு நபருடன் அரசியல் நடத்த வேண்டிய ஒரு சூழலுக்கு அவர் தள்ளப்பட்டிருக்கிறார் அப்படின்னு கனிமொழி பேசுகிறாங்க. அதுக்கு செய்தியாளர் சீமான்கிட்ட இந்த கேள்வி கேட்கும்போது, ஏன் கனிமொழி தூத்துக்குடியில் போய் நின்னாங்க, அவர் பெரியாருடைய கொள்கையெல்லாம் ஃபாலோ பண்ணுறவரா, சாதி ஒழிப்புன்னா இவர் தூத்துக்குடியில் போய் நிற்கிறதுக்கான காரணம் என்ன, வேறு தொகுதியெல்லாம் இல்லையா இங்கே, இவர் எப்படி வந்து அப்பா என்ன ஜாதி அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனத்துக்குள்ளெல்லாம் போகிறார். சீமானுடைய இந்த விமர்சன பார்வை எப்படி பார்க்குறீங்க?
அரசியல் அரங்கத்திலே எதிர் எதிர் கருத்து கொண்டவர்கள் எல்லாம் வந்து கருத்து மோதல் என்கிற அடிப்படையிலே மோதல் போக்கை கையாளுவது என்பது காலங்காலமாக இருக்கக்கூடிய நடைமுறை. எனக்கு நினைவு தெரிந்த நாளிலே சிவகாசியினுடைய நாடாளுமன்ற வேட்பாளராக அதிமுக சார்பிலே முன்னாள் சபாநாயகராக இருந்து மறைந்துவிட்ட கா காளிமுத்து அவர்கள் வந்து நிறுத்தப்படுவார். அதே தொகுதியிலே வை கோபால்சாமி அவர்கள் வந்து திமுக சார்பாக நிறுத்தப்படுவார். நான் சொல்றது அந்த கட்சி பிளவுக்கு முந்தைய காலகட்டங்கள், தொண்ணூறுக்கு முந்தைய காலகட்டங்கள். அப்ப இரண்டு பேருமே என்ன செய்வாங்கன்னா, எதிர் ரெண்டு பேருமே மிகச்சிறந்த பேச்சாளர்கள். வைகோவும் ஆக சிறந்த பேச்சாளர், காளிமுத்து இலக்கிய நடையில கவிதை நடை பேச்சாளர். ரெண்டு பேரும் கடுமையாக வந்து கட்சி ரீதியான கூட்டங்களிலே தாக்கி பேசிக் கொள்வார்கள். நீங்க ஓட்டு கேட்டு போகும்போது எதிர்பாராத விதமாக ஒரு நெடுஞ்சாலைகளிலே ஏதாவது ஒரு இடத்துல கிராஸ் ஆகிற மாதிரி வந்துடும், குறுக்கு மறுக்கா பார்க்குற மாதிரி வந்துடும். அப்படி பார்க்கிற போது ஒருவரை ஒருவர் ஆற கட்டி தழுவி கொண்டு சால்வை அணிவித்து கொண்டு ஒரு பல கூடையை அப்படியே பரிசளித்த நினைவுகள் எல்லாம் இருக்கிறது. தேர்தல் அரசியலிலே எவ்வளவு பெரிய பண்பாட்டு அரசியலை வந்து கடந்த காலங்களிலே வந்து காளிமுத்து போன்றவர்கள் எல்லாம் நிகழ்த்தி இருக்கிறார்கள் என்பதை அவருடைய குடும்பத்திலே வந்து திருமணம் செய்ததாக சொல்லிக் கொடுக்கிற சீமானுக்கு குறைந்தபட்ச பண்பாடு, ஒரு நாகரிகம், அரசியல் நாகரிகம் வேணும். தனிமனித தாக்குதலை வந்து அவர் தொடர்ந்து நிகழ்த்துறார். சரி, அந்த தனிமனித தாக்குதலை நிகழ்த்தக்கூடிய அளவிற்கு குறைந்தபட்ச தகுதி முதலில் அவருக்காவது இருக்கிறதான்னு ஒரு கேள்வி இருக்கிறது. இவர் கேட்கிறாரு, கனிமொழி எப்படி போய் தூத்துக்குடியில போட்டியிடலாம் அப்படின்னு அவர் கேட்கிறாரு. தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு சம்பவம் நடந்தது, வேதாந்தா நிறுவனத்திற்காக மிகப்பெரிய ஒரு கொடூரமான சம்பவங்கள் நிகழ்ந்தது. அதனுடைய ஒரு கோபத்தை, அந்த மக்களினுடைய ஆதங்கத்தை வந்து அவங்க வந்து களப்பணி செய்து அந்த அரசியல் செய்திருக்கிறாங்க. இவர் என்ன சொல்றாரு, அதுக்கு நேர்மாறாக அங்கே நாடார் கம்யூனிட்டி வந்து அதிகமாக இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. சரி, அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அவர் இன்னொன்று ஆதங்கப்பட்டு தமிழிசை சவுந்தரராஜனும் ரெண்டாங்க, அவர் தோத்து போயிட்டாங்க அப்படிங்கிற கருத்தையெல்லாம் முன்வைக்கிறார். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, அவர் அவர் தொகுதியில தான் நிற்கணும். ஏன்னா அவர் இனவாத அரசியல் பேசுறவர், நிலம் சார்ந்த அரசியல் பேசுறவர் சீமான். அப்படின்னா சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த இளையான்குடிக்கு அருகே இருக்கக்கூடிய அரணையூர் என்கிற குக்கிராமத்தை சேர்ந்த சீமானு தனக்கு எந்த விதத்திலையுமே சம்பந்தம் இல்லாத திருவொற்றியூர்ல போய் சட்டமன்ற வேட்பாளராக எதுக்காக நின்றாரு? அப்பொழுது சொல்லப்பட்ட காரணம் என்ன? இதே நாடார் சாதி அரசியலை தானே அப்ப சொன்னாங்க. உங்களை அந்த மக்கள் ஏற்றுக்கொண்டார்களா? வெற்றி பெற வைத்தார்களா?
திருவொற்றியூரில் நாடார் கம்யூனிட்டி அதிகம் அப்படின்றதுக்காக தான் அவர் அங்கே போய் நின்னாரா?
வேற என்ன காரணத்துக்காக நின்றாரு? தமிழ் தேசியத்தை காப்பாத்துறதுக்கு அங்கே போய் தான் வந்து பிரபாகரனுடைய அரசியலை மீட்க முடியும்னு யாராவது சொன்னாங்களா? திட்டமிட்டு தானே அவர் அந்த அரசியலை வந்து அவர் செய்தார் அங்கே போய். இதை பேசுவதற்கு முன்னால அவருக்கு யோக்கியதை இருக்கான்னு ஒரு கேள்வி இருக்கிறது. அவர் நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்கள் பெரியாரை குறித்து விமர்சிக்கலாம், யாரை குறித்து வேண்டாலும் விமர்சிக்கலாம், அதற்கு ஒரு கண்ணியம் இருக்கிறது, ஒரு எல்லைக்கோடு இருக்கிறது. பெரியாரை விட அதிகமான தியாகத்தை செய்தவரா சீமான்? தமிழ் சமூகத்திற்கு சீமான் செய்த தியாகம் என்ன? நீங்கள் வசூல் வேட்டை நடத்தியது, பாலியல் வேட்டை நடத்தியது, வரலாற்றை மாற்றி மாற்றி பேசியது, இது போன்ற அசிங்கங்களை கழித்துவிட்டு சீமான் தமிழ் சமூகத்துக்கு ஆற்றியது என்ன? எப்ப பார்த்தாலும் நீங்க வந்து திமுக எதிர்ப்பு என்கிற ஒரு நிலைப்பாட்டை நீங்க மறுபடியும் மறுபடியும் எடுக்கிறீங்க. ஈழ போருக்கும் திமுகவுக்குமே முதல்ல தொடர்பு கிடையாது. ஏன்னால் அது வந்து அதை நடத்த நான் என்ன கேட்கிறேன்னா, மாநில அரசுக்கு என்று தனித்த ராணுவம் இருக்கிறதா? மாநில அரசு ராணுவத்தை ஏவ முடியுமா? அது இந்திய அரசு நடத்திய போர். அது அன்றைக்கு அந்த கூட்டணியில் அவங்க இருந்த காரணத்தினாலேயே ஒட்டுமொத்த பழியையுமே கலைஞர் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும், திமுக தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற பிரச்சாரத்தை அவர் தொடர்ந்து செய்து வருகிறார். அதை தடுத்து நிறுத்துவதற்கான இப்ப எல்லாமே, அதாவது மாநிலத்திற்கு என்று இருக்கக்கூடிய அதிகார எல்லை என்று ஒன்று இருக்கிறது. அவர் கற்பனையாகவே எப்பொழுதுமே என்ன பேசுவார்னா, நான் மட்டும் வந்து முதலமைச்சர் ஆகிட்டான் பாரு.
இல்லை, இப்போ இலங்கை ஈழப்போர் அப்படின்ற விஷயத்தை மட்டும்தான் அவர் பேசிகிட்டு இருந்தாருன்னா, இப்போ அண்மை காலங்களில் சில நாட்களாக சீமான் கூறிய கருத்துக்களுக்கு அவர் எங்கே சென்று பிரபாகரனை சந்தித்தேன், நான் என்னென்ன உணவு அருந்தினேன் என்று கூறியதற்கெல்லாம் ஒளிப்பதிவாளர் சந்தோஷ்குமார் பதில் அளித்திருக்கிறார். சுயாதீன ஊடகவியலாளர் அமரதாஸ் அவர் பேட்டி அளித்திருக்கிறார். இப்போ இவங்கெல்லாம் சொன்ன கருத்துக்கள், சீமானை குறித்து பேசுனது, இதெல்லாம் இதுக்கப்புறமும் ஈழ அரசியலில் அவர் எப்படி முனைப்பாக இருந்தாருன்றதுக்கு இருக்கிறா ஏதாவது?
இல்லை, இவ்வளவு காலம் அவர் ஏமாற்றி விட்டார்ல. ஒரு பதினைந்து ஆண்டு காலம் வந்து ஈழ அரசியல் என்பதை பேசிய ஒரு கண்ணீரை வந்து காசாக்கி கொள்ளக்கூடிய வித்தையை அவர் கற்றுக்கொண்டிருக்கிறார். அதை வந்து ஒரு வசூல் வேட்டையை வந்து நடத்தியிருக்கார். இது வரைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறியவர்கள், வெளியேற்றப்பட்டவர்கள்ல சமீபமாகத்தான் கொள்கை குறித்த விவாதமே நடக்கிறது. அதற்கு முன்புலாம் நீங்க பார்த்தீங்கன்னா வசூல் வேட்டை குறித்த பிரச்சனை தான் அவங்களுக்குள்ள அதிகமாக நடந்திருக்கிறது. யார் எவ்வளவு வசூல் செய்தார்கள், கொடுக்காம விட்டாங்க காசை, அந்த பஞ்சாயத்து தான், இந்த வசூல் பஞ்சாயத்து தான் அவங்களுக்கு திரும்ப திரும்ப நடந்திருக்கிறது. சீமானை பொறுத்தவரையில அவருக்கு நிரந்தரமான கொள்கையோ கோட்பாடோ கிடையாது.
இல்லை, இப்போ நிரந்தரமான கொள்கை கோட்பாடு கிடையாதுன்றது எதன் அடிப்படையில் சொல்கிறீங்க? ஏன்னா இப்போ பிராமண எதிர்ப்பு அப்படின்ற ஒரு பூச்சாண்டியே திராவிட கட்சிகள் காட்டிகிட்டு இருந்தது.
நூ யார் ஒருத்தரை நம்ம அடிக்கிறோமோ திருப்பி அடிக்காத நபரை மறுபடியும் அடிப்பது தான் உலகத்திலேயே இருக்கக்கூடிய கொடுமையான வன்முறை. அப்படி நூறு பேரில் மூணு பேர் இருக்கிற பிராமணரை வந்து அடிச்சுட்டு முப்பது திராவிடர்கள் பூச்சாண்டி காட்டிட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு பேசுகிறாரு. இது கொள்கை நிலைப்பாடு வேறுபாடு அப்படின்றீங்களா?
அவரு நவீன உலகத்தினுடைய சிந்தனைக்கே இன்னும் சீமான் வந்து சேரல. இன்னும் சேர சோழ பாண்டியர்கள் காலத்தில் இருக்கிறார். ஏதோ நம்ம போய் குரூப்பா போய் யாராவது அக்ரஹாரம் என்றைக்காவது தாக்கப்பட்டிருக்கிறதா, தீ வைக்கப்பட்டிருக்கிறதா, சேரிகள் கொளுத்தப்படுவதைப் போல, பட்டியலின மக்கள் வாழுகிற பகுதிகள் தாக்கப்படுவதைப் போல என்றைக்காவது அக்ரஹாரத்திற்கு வன்முறை தாக்குதல் எங்காவது நிகழ்ந்திருக்கிறதான்னா எங்கேயுமே நிகழல. கருத்தியல் ரீதியாக மட்டுமே உயர்ஜாதி மேலாதிக்கம் எப்படி வந்து பிற்படுத்தப்பட்டவர்களை, ஒடுக்கப்பட்டவர்களை, சிறுபான்மை மக்களை பாதிக்கிறது என்கிற விஷயத்தை நம்ம சொல்றோம். அவர்கள் என்ன செய்கிறார்கள்னா, எல்லாருக்குமான கல்வியை அவர்கள் மட்டும் பெற்றுக்கொண்டார்கள், எல்லாருக்குமான அதிகார பதவிகளை அவர்கள் மட்டுமே அலங்கரித்துக் கொண்டார்கள். இன்றைக்கும் உச்ச நீதிமன்ற நீதிபதிகளிலே தொடங்கி ஊடகத்திலே வந்து செல்வாக்கு செலுத்தக்கூடியவர்களிலே இருந்து ஐஐடியிலிருந்து இன்றும் வந்து நீக்கமற நிறைந்திருக்கிறார்கள். நாடாளுமன்றத்தினுடைய அலுவலகத்திலே வேலை பார்ப்பவர்களிலே பெரும்பான்மையாக அவர்கள் தான் இருக்கிறார்கள் என்கிற புள்ளி விவரத்தை மத்திய அரசாங்கமே வெளியிடுகிறது. தெருவிலே நின்று தெரு தெருவாக ஒவ்வொருத்தரையாக கும்பிட்டு அரசியல் செய்யக்கூடிய இடத்திலே வந்து தமிழிசை சவுந்தரராஜன் இருக்கிறார்கள் என்று சொன்னால், தேர்தல் அரசியலையே சந்திக்காமல் இந்தியாவினுடைய நிதியமைச்சராக மாறுவதற்கு நிர்மலா சீதாராமனுக்கு வாய்ப்பு வழங்கப்பட வழங்கப்படுகிறது. அது முதல் முறை அல்ல, இரண்டாவது முறையாக அவருக்கு வாய்ப்பு வழங்கப்படுகிறது. அப்ப அவர்கள் ஜனநாயகத்தை கூட சந்திக்க வேண்டியதில்லை, தேர்தலை சந்திக்க வேண்டியதில்லை, யாரையும் போய் பார்க்க வேண்டியது இல்லை. உடனடியாக அவர்கள் வந்து அந்த அதிகாரத்தை அடைந்து விடுகிறார்களே, இந்த குறுக்கு வழி பாதை அவர்களுக்கு மட்டும் எப்படி சாத்தியமானது என்று கேட்பது ஜனநாயகத்திலே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு உரிமை இருக்கிறது. பிராமண எதிர்ப்பு என்பது இன வெறுப்பு அல்ல. சீமான் பேசிக் கொண்டிருக்கிறாரே, பிறமொழி பேசக்கூடிய மக்கள் மீது ஒரு துவேஷத்தை கற்பிக்க கற்பிக்கிறாரே, தெலுங்கு பேசுகிற மக்களை, பிறமொழி பேசுகிற மக்களை, மொழி சிறுபான்மை மக்களை கொச்சைப்படுத்துகிறாரே, அது போன்ற விஷயம் அல்ல அது. பிராமணர்களை வெறுக்கவில்லை, நம்ம பிராமண ஆதிக்கத்தை தான் வெறுக்கிறோம். பெரியாரே அது சொல்லியிருக்கிறார், பிராமணர்களுக்கும் நமக்கும் வந்து ஆதிக்கம் தடையாக இருக்கிறது. அன்பு செலுத்துவதற்கு, சக மனிதனாக அவர்களை வந்து அவர்களோடு உறவாடுவதற்கு, உரையாடுவதற்கு இந்த ஆதிக்கம் தடையாக இருக்கிறது. இந்த ஆதிக்கத்தை அவர்கள் கைவிட்டு விட்டார்கள் என்று சொன்னால் அவர்களை எதிர்க்க வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாதுங்கிறார். மிக தெளிவா சொல்றாரு. கடவுள் மறுப்பு கருத்தா இருந்தாலும் சரி, சாதி மறுப்பு கருத்தா இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலையுமே ஆதிக்கம் தான் அவருக்கு பிரச்சனையே தவிர அது குறித்த பிரச்சனை அல்ல, கடவுள் குறித்த பிரச்சனை அல்ல. பிராமணர்கள் மீதான துவேஷம் வந்து பெரியார் இயக்கங்களுக்கு இருந்ததே கிடையாது. இதை தவறாக ஒரு பொய் பிரச்சாரத்தை வந்து சீமான் செய்து கொண்டே இருக்கிறார். கடந்த காலங்களிலே அவர் அதிகமாக பேசியிருக்கிறார். இன்றைக்கு சீமான் எதையெல்லாம் கேள்வியாக கேட்கிறாரோ அதற்கான பதிலை கடந்த பதினைந்து வருடங்களுக்கு முன்பு பெரியார் இயக்க மேடைகளிலே பேசிய போது அவரே பதில் சொல்லியிருக்கிறார். சீமான் அன்றும் இன்றும் என்று வேண்டுமானால் எடிட் செய்து போட்டோம்னா தமிழ்நாட்டில் மிகப்பெரிய வைரல் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா அவர் பேசியது தான் அவர் கேள்வியாக கேட்கிறார். நேற்று வரைக்கும் அவர் எதற்கு பதில் சொல்லிக் கொண்டிருந்தாரோ அதற்கான கேள்வி அவர் இன்றைக்கு கேட்கிறார். கேள்வியும் நானே பதிலும் நானே என்று சொல்வதைப் போலதான் சீமான் நடந்து கொள்கிறார்.
இப்போது நீங்கள் நாம் தமிழர் கட்சியில் இதுக்கு முன்னாடி நடந்துகிட்டு இருந்த பிரச்சனை வசூல், இப்போது நடப்பது கொள்கை ரீதியான பிரச்சனை அப்படின்றீங்க. மாநில ஒருங்கிணைப்பாளராக இருந்த ஜெகதீச பாண்டியன் விலகி இருக்கிறாரு. அது விலகலுக்கான காரணத்தை அவர் முன் வைத்திருக்கிறார். அதாவது ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் உள்ளே வருகிறது, தீம் பார்ட்னர் என்று தமிழிசை சொன்னதற்கு எதிர்கருத்து சொல்லுவார் என்று எதிர்பார்த்தேன், அதுவும் இல்லை அப்படின்லாம் காரணங்களை சொல்லியிருக்கிறார். இப்போ திருமுருகன் காந்தி ஒரு பக்கம் ஆர்எஸ்எஸ் கொள்கையை சீமான் கடைபிடிக்கிறார், குருமூர்த்தி போன்றவர்கள் சொல்கிற கருத்தை கேட்கிறார் அப்படின்றார். ஜெகதீச பாண்டியனும் இதே சொல்கிறார். அப்படி வந்து ஆர்எஸ்எஸ் கருத்துக்களை உள்வாங்கி கொண்டு அவர்களை சந்தித்து தான் சீமான் அரசியல் பேசுகிறான்றதை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குதா? ஏன்னா அந்த அளவுக்கு விவரம் இல்லாதவரா சீமான்?
சீமான் ரொம்ப விவரமானவர். அதனால தான் மக்களை இவ்வளவு காலம் அவர் ஏமாற்றி பிழைத்திருக்கிறார். ஒரு தோற்றுப்போன திரைப்பட இயக்குநராக இருந்தவர் இன்றைக்கு பல கோடி ரூபாய்க்கு வந்து அதிபதியாக இருப்பதற்கு உண்மையாகவே செல்வ சீமானாக அவர் மாறியதற்கே அவருக்கு இருக்கக்கூடிய திறமை தான் காரணம். அவர் எப்படி வேண்டுமானாலும் மாற்றி மாற்றி பேசுவார். காலையில் ஒன்று பேசுவார், சாயங்காலம் ஒன்று பேசுவார், மத்தியானம் ஒன்று பேசுவார். எல்லா கருத்துமே சரியானது என்று தம்பிகளை பேச வைக்கக்கூடிய அளவிற்கு மூளை செலவை செய்யக்கூடியவர். பாஜகவிற்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் ஏற்கனவே ஒரு ஒற்றுமை இருக்கிறது. அவர்கள் மத சிறுபான்மை மக்களை இந்த நாட்டிற்கு விரோதிகள், தேச துரோகிகள், பயங்கரவாதிகள் என்கிற ஒரு பொருள்பட பேசி சிறுபான்மை மக்களை வந்து அடிப்பதன் வழியாக பெரும்பான்மை மக்களை திரட்ட முடியும் என்கிற கருத்தை கொண்டவர்கள் பாஜக காரர்கள். இது எல்லாருக்குமே தெரியும். இந்துத்துவவாதிகள் அவர்களுக்கு குஜராத் கலவரமாக இருந்தாலும் சரி, இப்பொழுது மணிப்பூரில் நடந்து கொண்டிருக்கிற கலவரமாக இருந்தாலும் சரி, அவர்கள் சிறுபான்மை மக்களை அடித்ததன் வழியாக பெரும்பான்மைகளை திரட்டுவது என்பது அவர்களின் அரசியல். இது மத சிறுபான்மை விஷயத்தை வந்து பாஜக கையில் எடுக்கிறது என்று சொன்னால், மொழி சிறுபான்மை மக்களை வந்து தன்னுடைய எதிரிகளாக கருதி மொழி பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாம் தெலுங்கர்களுக்கு எதிராக திரள வேண்டும், உருது மொழி பேசுகிறவர்களுக்கு எதிராக திரள வேண்டும், பிற மொழி பேசுகிறவர்கள் அத்தனை பேருமே தமிழர்களுக்கு எதிரி என்று அவர் பிரகடனப்படுத்துகிறார். மதுரையிலே நடந்த ஒரு பொதுக்கூட்டத்திலே ஒரு முறை சீமான் பேசுகிறார். அந்த காணொலி இப்பொழுதும் காண கிடைக்கிறது. அதுல சொல்றாரு, தமிழர்களுக்கும் தெலுங்கர்களுக்கும் போர் நடக்கிறதுங்கிறார். தினம் நம்மெல்லாம் விஜயநகர பேரரசு காலத்துல ஒரு ஐநூறு வருஷத்துக்கு பின்னாடி வாழ்வது மாதிரியே இருக்குது. அப்ப எங்க போர் நடக்குது? அவன் உழைச்சு அவன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். எங்காவது வந்து நாயக்கர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், நாயுடு என்று சொல்லக்கூடியவர்கள் வந்து தமிழர்களுக்கு எதிராக செயல்பட்டார்கள் என்று சொல்ல முடியுமா? தமிழர்களுக்கும் சிங்களர்களுக்குமான பிரச்சனை மாதிரி இங்க ஏதாவது சொல்ல முடியுமா? சிங்களர்களுக்கு கூட சிங்களர்களுடைய ஆதிக்கம் தான் நமக்கு பிரச்சனையா, தமிழர்களுடைய பிரச்சனையாக மாறி இருக்கிறது. அப்ப இன ரீதியான அழிப்பு என்பது உலகத்தில் எங்குமே சாத்தியம் இல்லை. அந்த கருத்தை இல்லாமல் செய்வது, அந்த ஆதிக்கத்தை இல்லாமல் செய்வதுதான் அரசியல் பணியா இருக்க முடியுமே தவிர, தனிநபர் வந்து பழிவாங்குவதாக அல்லது தனிநபர் படுகொலையாக சிந்திப்பது என்பதே ஒரு பெரிய பாசிசத்தினுடைய மிகப்பெரிய அடையாளம். அந்த அழித்தொழிப்பு நடவடிக்கைக்குள்ளே வந்து ஒரு போலியான நாடகத்தை, மேடை நாடகத்தை நடத்துவதன் வழியாக உசுப்பேத்துறார். அதனால மத சிறுபான்மை மக்களை வந்து ஒடுக்குவதாக இருந்தாலும் சரி, அல்லது மொழி சிறுபான்மை மக்களை ஒடுக்குவதற்காக அணி திரட்டுவதாக இருந்தாலும் சரி, இந்த இரண்டும் ஒரு புள்ளியில் சந்திப்பதுதான் நாம் தமிழர் கட்சிக்கும் பாஜகவுக்குமான ஒற்றுமை.
சீமான் கட்சியை தடை செய்யணும் அப்படின்னு அதிமுகவில் முன்னாடி இருந்த புகழேந்தி தற்போது அதிமுக ஒருங்கிணைப்பு குழு அப்படின்னு ஒன்று ஏற்படுத்தி அதில் இயங்கிட்டு இருக்கிறார். அவர் திடீர்னு தமிழக தலைமை தேர்தல் அதிகாரியை சந்தித்து ஒரு மனு கொடுத்துருக்கிறார். சீமான் பெரியாரையும் திராவிட தலைவர்களையும் இழிவுபடுத்துகிறார், அவதூறு பேசுகிறார், சாதி இன மோதல்களை தூண்டும் வகையில் பேசுகிறார் அப்படின்னு கொடுத்துருக்காரு. அதனால் அந்த கட்சியை தடை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். புகழேந்தி பேசுவது அப்படி அந்த அளவுக்கு ஒரு பூதாகரமாக சீமானுடைய பேச்சு இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிறதா, இல்லை தலைமை தேர்தல் அதிகாரி அதை வாங்கி தேர்தல் ஆணையம் இதில் ஏதாவது நடவடிக்கை எடுத்துருவாங்கன்னு எதிர்பார்க்க முடியுமா?
தேர்தல் பரப்புரை பொதுக்கூட்டத்திலே நீங்கெல்லாம் வெறும் வெங்காயம்டா, நான் கையில வெடி குண்டு வச்சிருக்கேன் வீசுவேன் நான், இங்க இருக்கிறவன் பூராமே வந்து மனித வெடிகுண்டா மாறுவான், பூரா வந்து வெடிகுண்டோடைய துகள்கள்டா பூரா, நாங்கெல்லாம் நெருப்பு பொறிடா, நெருப்பு எரிகிற இடத்துல வந்து நிக்காதடா, எரிஞ்சிருடா என்று அவர் பேசுகிறார். இதே மாதிரி ஒரு தேர்தல் பரப்புரை கூட்டத்திலே ஒரு இஸ்லாமிய தலைவர் நான் வெடிகுண்டு வீசுவேன் என்று சொன்னால் தேசிய புலனாய்வினுடைய விசாரணை வளையத்திற்குள்ளே இந்நேரம் அவர் சிறைக்கு அடைக்கப்பட்டிருப்பார். ஆனால் சீமான் சுதந்திரமாக பேசுகிறார். இதுதான் பாஜகவிற்கும் சீமானுக்குமான கள்ள உறவு அல்ல, வெளிப்படையான உறவு வெளிப்பட்டு விட்டது என்பதற்கான அடையாளமே இதுதான். இதை விட கலவரத்தை தூண்டக்கூடிய பேச்சு என்னவாக இருக்க முடியும்? நீங்கள் பெரியாரும் மறைந்து போன ஒரு தலைவர், பிரபாகரனும் இல்லை மறைந்த மறைந்த தலைவர், மறைந்து போன இரண்டு தலைவர்களும் வாழ்ந்த காலகட்டம் வேறு வேறு காலகட்டம். பெரியார் இறந்தே ஏறத்தாழ ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. பிரபாகரன் இல்லாமல் போய் பதினைந்து ஆண்டுகளாகிவிட்டது. ஆனால் இரண்டு பேருக்கும் மோதல் இருப்பதை போல ஒரு காட்சியை அவர் உருவாக்குகிறார். ஆயுத போராட்டத்தை நடத்திய பிரபாகரனுக்கும் அரசியலிலே வந்து அறிவு போராட்டத்தை நடத்திய பெரியாருக்கும் என்ன நேர் முரண் இருக்க முடியும்னு சொல்ல போனால், பெரியாரை பின்பற்றித்தான் நான் விடுதலை அரசியல் செய்கிறேன் என்று பிரபாகரனே பலமுறை பதிவு செய்திருக்கிறார் என்று அவருடைய உணர்வாளர்கள், ஈழ ஆதரவாளர்களாக இருக்கக்கூடிய பல பேர் பதிவு செய்திருக்கிறார். எனவே ஒரு போலியான அரசியலை உருவாக்கி, ஒரு போலியான பகையை உருவாக்கி, அந்த நெருப்பிலே குளிர் காய்ந்து வசூல் வேட்டையை நடத்தி உண்மையான அரசியலை தோன்ற விடாமல், உண்மையான தமிழ் தேசியம் தோன்ற விடாமல் போலி தமிழ் தேசியத்தை முன்னிறுத்துவதன் வழியாக அந்த கொள்கையை நீர்த்து போகச் செய்கிற ஒரு வேலையை சீமான் செய்து கொண்டிருக்கிறார். சீமான் அரசியலில் இருந்து அகற்றப்பட வேண்டியவர். பெங்களூர் புகழேந்தி சரியான நடவடிக்கையிலே இறங்கியிருக்கிறார். இதை அரசாங்கமே இதை முன்னெடுத்து அவரை வந்து கைது செய்ய வேண்டும். அவரை குண்டர் சட்டத்திலே சீமானை கைது செய்ய வேண்டும்.
நன்றிங்க சார். மற்றொரு நேர்காணல் சந்திப்போம்.